பிப்ரவரி மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 111:1. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கிருபையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உமது பிரசன்னம் எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இன்று இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களோடு எங்களை பராமரிக்க போற உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த நாளில் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் நீரே ஆசிர்வதித்து எங்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை தந்து தகப்பனே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் எங்களை சந்திக்க போக இருக்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, உம்மிடத்தில் நாங்கள் அப்பா ஓடி ஓடி வருகின்றோம். நீரே எங்களை ஏறெடுத்து பாரும், எங்களை பாரும் தகப்பனே. ஆண்டவரே, மனிதர்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பல விதங்களில் எங்களை வதைத்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனே நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, எங்களுக்கு எதிராக புறப்படுகின்ற எந்த ஒரு தீய சக்தியும் எங்களை அணுகாதபடி நீரே எங்களை ஆண்டவரே உமது வேலி போன்று தகப்பனே எங்களை காத்து வழி நடத்தியருளும். உமது வானதூதர்களை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் பராமரிப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நாங்கள் செல்லும் போதும் வரும்போதும் தகப்பனே உம்முடைய தூதர்கள் எங்களோடு இருப்பதால் தகப்பனே நாங்கள் எத்தீங்கிருக்க ஆண்டவரே நாங்கள் பயப்படுவதில்லை. ஏனென்றால் என் தேவன் என்னோடு இருக்கின்றார், எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை நீர் கொடுக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா, இந்த நாளில் தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதியும், இந்த குழந்தைகளை நிறைய ஆசீர்வதியும் தகப்பனே. அப்பா, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் நீரே தொட்டு ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு தகப்பனே ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பீராக. இப்படியாக அவர்கள் உம்மை மாட்சிமைப்படுத்துவதாக. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக 10, 12ஆம் வகுப்பில் பயிலுகின்ற ஒவ்வொரு மாணவர்களையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞான சக்தியை கொடுத்து தகப்பனே அவர்களை மென்மேலும் வாழ்க்கையில் உயர்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி புரிந்தருளும். இப்படியாக இயேசுவே, நோயாளிகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். பெரியவர்கள், முதியவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி இயேசுவே. உமது பரிசுத்த ரத்தத்தால் எங்களை ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்து எங்களுக்கு எந்நாளும் உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லும்படியாக நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும். அப்பா தந்தையே, உம்முடைய நாமத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்பா வாசித்து அதன்படியாக நாங்கள் செயல்படுவதற்கு உமது தூய ஆவியின் தூண்டுதலால் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு நீரே எங்களை ஆசீர்வதியும். இப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களுடைய துதி மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.